சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் 8வது நாளாக தணிக்கை சிறப்பு குழுவினரின் ஆய்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்கலாம். சக்திவேல், தற்போது 8வது நாளாக உள்ளாட்சி நிதி தணிக்கை சிறப்பு குழுவினரோட ஆய்வு நடந்துகிட்டு இருக்கு. என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அந்த ஆய்வில் தெரிய வந்திருக்கு, கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் விக்னேஷ். அதாவது சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக ஜெகநாதன் பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மீது நிலவி வருகிறது. கடந்த 3 ஆண்டுகளாக அவர் துணைவேந்தர் ஜெகநாதன் மற்றும் பதிவாளர் பொறுப்பு வகித்த தங்கவேல் ஆகியோர் பல்வேறு முறைகேடுகள் நடந்ததாகவும், குறிப்பாக தகுதியில்லாத ஆசிரியர்களை நியமனம் செய்து தனியார் அமைப்பை, அதாவது எந்த விதமான அரசு அனுமதி பெறாமல், சிண்டிகேட் அனுமதி பெறாமல் தனியார் அறக்கட்டளை உருவாக்கி அதன் மூலமாக பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொண்டதாக உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர்கள் மீது நிலவி வந்தன. எனவே அவர் மீது இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் கைது செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தின் முழுவதும் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியது கூறலாம். இந்த நிலையில் தான் தற்போது இந்த பல்கலைக்கழகத்தில் பெருமளவு ஊழல் முறைகேடு நடந்திருப்பதாக இந்த பெரியார் பல்கலைக்கழகத்துடைய ஆசிரியர் சங்கத்தினர் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தனர். இதனை அடுத்து தற்போது மாநில உள்ளாட்சி நிதி தணிக்கை குழு சிறப்பு குழுவினர் கடந்த 18ஆம் தேதி முதல் இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் நிதித்துறை அலுவலகத்தில் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறனர். 8வது நாளாக இந்த ஆய்வானது இன்றும் தொடர்ந்து நீடித்து வருகிறது. உள்ளாட்சி நிதி தணிக்கை குழு துணை இயக்குநர் லீலாவதி தலைமையில் 8 பேர் கொண்ட குழுவினர் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். நிதித்துறை அந்த அலுவலகத்தில் இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக ஜெகநாதன் பொறுப்பேற்றதற்கு பிறகு என்னென்ன பொருட்கள் கொள்முதல் செய்யப்பட்டன, அந்த பொருட்கள் முறையாக வாங்கப்பட்டுள்ளதா, எந்த நிறுவனத்தின் மீது வந்து வழங்கப்பட்டது, அதற்கான முழு ரசீது உள்ளிட்ட பல்வேறு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் மென்பொருள் வாங்கியதில் பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக ஏற்கனவே குற்றச்சாட்டு நிலவி வந்த நிலையில் அந்த மென்பொருள் வாங்கியது தொடர்பான ரசீது, அந்த மென்பொருள் வாங்கிய நிறுவனங்கள் போன்ற அந்த தகவல்களும் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த அனைத்தும் போலி நிறுவனங்கள் மூலமாக பெறப்பட்டதா அல்லது உண்மையாகவே நிறுவனங்கள் உள்ளதா என்பது குறித்தும் அந்த சிறப்பு தணிக்கை குழுவினர் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். இது தவிர மாநில அரசு ஒதுக்கீட்டு செய்த நிதி முறையாக பயன்படுத்தப்பட்டுள்ளதா அல்ல அதே போன்று ஒன்றிய அரசின் மூலம் ஒதுக்கப்பட்ட மாணவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி முறையாக செலவிடப்பட்டதா என்பது குறித்தும் இந்த சிறப்பு தணிக்கை குழுவினர் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். எட்டாவது நாளாக இன்றும் இந்த ஆய்வானது தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த ஆய்வில் இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் கடந்த 3, அதாவது இந்த பதிவாளர் மற்றும் துணைவேந்தர் பொறுப்பேற்றதுக்கு பிறகு பல்வேறு முறைகேடுகள் நடந்திருப்பதற்கான ஆவணங்கள் சிக்கியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஆய்வின் முடிவில் தான் இதற்கான முழு நடவடிக்கை என்ன என்பது குறித்து தெரியவரும். விக்னேஷ்.
சேலம் பெரியார் பல்கலைக்கழக நிதித்துறை அலுவலகத்தில் உள்ளாட்சி நிதி தணிக்கை சிறப்பு குழுவினர் 8வது நாளாக ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆய்வில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்துகிறார்கள், ஆய்வு எவ்வாறு நடைபெறுகிறது என்பது குறித்து எமது சேலம் செய்தியாளர் சக்திவேல் விரிவான தகவல்களை அளிக்க கேட்டோம்.